Omsritara நேயர்களுக்கு வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறோம். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். செவ்வாய்க்கிழமையில வந்துட்டு முருக பகவானை கும்பிடணும் அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல இருந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது ஏன், எதனால வந்துட்டு ஸ்பெசிஃபிக்கா வந்துட்டு செவ்வாய்க்கிழமைன்னு சொல்றாங்க அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அதுக்காக மம்மி வந்தாச்சு, அவங்கள இன்வைட் பண்ணிடலாம். Hi mummy, எப்படி இருக்கீங்க?
hello.
மம்மி, செவ்வாய்க்கிழமையில வந்துட்டு முருகர் கோயிலுக்கு போயே ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டாயத்துக்குள்ள எல்லாருமே வந்துட்டு வந்துட்டாங்க. நார்மலா செவ்வாய்க்கிழமையில வந்துட்டு முன்னாடிலாம் வந்துட்டு முருகர் கோயிலுக்கு போனா ஒரு மாதிரி நார்மல் க்ரௌட் இருக்கும், சஷ்டி கிருத்திகைக்கு இருக்கும். இப்ப செவ்வாய்க்கிழமையில போனாவே திருவிழால இருக்கிற அளவுக்கு வந்துட்டு அவ்வளோ கூட்டமா வந்துட்டு மக்கள் செவ்வாய்க்கிழமை தான் நாங்க போய் முருகரை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போறாங்க. அதுக்கு காரணம் என்ன மம்மி?
செவ்வாய்க்கிழமையில முருகனை என்னைக்கு வேணா கும்பிடலாம். பட் ஏன் டியூஸ்டேல ஸ்பெசிஃபிக்கா அப்படின்னா, செவ்வாய் கிரகத்தினால் வரக்கூடிய தோஷங்கள், கஷ்டங்கள் நீக்கிறதுக்காக அது.
ஓகே,
ஸோ முருகனை விட முருகன் எல்லா பவரையும் கொண்டு இருக்காரு இல்லையா? ரொம்ப பவர்ஃபுல்லான காடு. ப்ளஸ் அப்டக்கல்ஸ், தடங்கள் எது இருந்தாலும் எடுப்பார்.
எடுப்பாரு,
நம்மளுக்கு ஒரு பயம் இருந்தது, வாழ்க்கையை நோக்கி ஒரு பயம் இருந்தது நமக்கு. அவர் என்ன ஒரு கெட்டனை அசுரனை அழிக்க தானே பிறந்தாரு. ஸோ கெட்ட குணங்களை அழிக்கணும், கெட்ட எண்ணங்களை அழிக்கணும். அதெல்லாமே முருகருக்கு பெருமான வேண்டுறவங்களுக்கு நடக்கும்.
நடக்கும்.
ஆனால் சோதிப்பார், நல்லா சோதிப்பார்.
முருகர்
ஸோ சும்மா வந்து ஃபேக்காலாம் நடிச்சோன்னா நம்மளுக்கு தான் அடி விழும்.
அடி
ஸோ நிஜமாவே நம்மளை நம்ம மாற்றிக்கணும் அந்த கடவுளுக்கு இந்த மாதிரி. பட் செவ்வாய்க்கிழமையில கோயிலுக்கு போகிறதுக்கான மெயின் ரீசன் வந்து செவ்வாய் கிரகத்தினால் வரும் பாதிப்பை தடுக்க தான். ஏன்னா செவ்வாய் கிரகம்னாலே எல்லாரும் பயப்படுவாங்க. செவ்வாய் தோஷம், செவ்வாய் இது அப்படி இப்படின்னு சொன்னாலே நிறைய பயப்படுவாங்க.
ஆமா,
ஸோ அதனால செவ்வாய்க்கிழமைங்கிறது வந்து ஸ்பெஷல் ஃபார் முருகன் அப்படின்னு எடுத்துக்கிருக்காங்க. ஏன்னா he so powerful, he so ஒரு ஃபைட் பண்ணுவாங்க, தன்னோட பாதுகாப்பாங்க தன்னோட பக்தர்களை. ஸோ அதனால முருகன் அதே மாதிரி சோதிச்சாலும் கேட்ட வரத்தையும் கொடுக்கறத மாதிரி அவரை மாதிரி கொடுக்கவும் முடியாது இல்லை, அவரை மாதிரி பாதுகாக்கவும் முடியாது.
முடியாது.
அவர் மாதிரி யாருக்காவது ரொம்ப பயம் இருந்தது வாழ்க்கையில, இல்லை பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ண முடியலன்னா டெஃபினட்டாக முருக வழிபாடு வந்து பெரிய விஷயம். இன்னும் முருகன் பற்றிலாம் எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து தோண்ட தோண்ட வந்து அவ்வளோ ஒரு விஷயங்கள் இருக்கு.
விஷயங்கள் இருக்கு. ஓகே,
ஸோ முருகனுக்கு அன்புக்கு அன்பு, ஸ்ட்ரிக்ட்டுக்கு ஸ்ட்ரிக்ட்டு.
ஸ்ட்ரிக்ட்.
தாய் தந்தையை தப்பு பண்ணாலும் கூட ஏற்றுக்க மாட்டார். அப்போது அவங்களுக்கே அந்த நிலைமைன்னா நம்மளுக்கு எப்படின்னு நம்ம யோசிச்சுக்கணும்.
தந்தைக்கே உபதேசம் செய்ய
உபதேசம் பண்ணவர். ஸோ அவ்வளோ நாலேஜபிள், அவ்வளோ இது. அதனால நம்ம வந்து நம்மளை செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகா அவன் அழிஞ்சு போயிடணும், அவன் அழிஞ்சு போயிடணும் இப்படிலாம் வேண்டினாலாம் உங்களுக்கு ஒன்றும் நடக்காது. இன்னும் டபுளாக தான் உங்களுக்கு வரும். எண்ணங்களை முதல்ல மாற்றணும். மாற்றிட்டு நம்மளுக்கான கஷ்டங்களை காப்பாற்ற வேண்டியது அவர் பொறுப்பு. நம்ம வந்து அந்த முருகன் நம்மளை ஏத்துக்கிற அளவுக்கு நம்மளை ரெடி பண்ணிக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் அவர் காப்பாத்துவாரு. நம்ம உண்மையா நம்ம மாறணும்.
கண்டிப்பா.
இல்ல ஒருத்தவங்களை நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா நம்ம அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செய்வோம். அவங்களுக்கு அவங்க சொன்னாங்கன்னா இல்லைங்க இப்படி பேசினா மனசு கஷ்டமா இருக்கும், நம்ம உடனே அடுத்தவர் பேசும்போது யோசிச்சு பேசுவோம். ஏன்னா we don't want to hurt them. அப்போ நம்மளை நம்ம மாத்திக்கிறோம். நம்ம ஒரு சாதா ஹியூமன் பீயிங், அப்போ ஒரு அவ்வளோ பெரிய ஒரு சக்திக்கு நம்ம கண்டிப்பா மாத்திட்டு தானே ஆகணும். ஸோ அதனால நம்ம நம்ம எண்ணங்களையும் குணங்களையும் மாற்றணும். அதுக்கப்புறம் அவர் கண்டிப்பா நம்மளை காப்பாத்துவார்.
ஓகே
அந்த வழிபாடு உண்மையா இருந்தா நம்மளை நாமே மாறிடுவோம்.
மேம், இப்ப நம்மளோட சென்னையில பாத்தீங்கன்னா சிறுவாபுரி முருகன் கோயில் வந்துட்டு பயங்கர ஃபேமஸ். வடபழனி எந்த அளவுக்கு ஃபேமஸோ அதை விட சிறுவாபுரி முருகன் கோயில் வந்துட்டு பயங்கர ஃபேமஸ். நிறைய பேர் வந்துட்டு ஒரு 7 வீக்ஸ் 9 வீக்ஸ் வந்துட்டு ஒரு வேண்டுதல் வச்சு தொடர்ந்து தொடர்ந்து ஒரு 7 வாரம் இல்லை 9 வாரம் வந்துட்டு செவ்வாய்க்கிழமையில வந்துட்டு அந்த கோயிலுக்கு போனா என்ன நினைச்சாலும் நடக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. அது உண்மைதானே?
கடவுள் நம்பிக்கை உண்மை, கடவுள் பண்ணுவாருங்கிறது உண்மை.
ஓகே.
அது 7 வாரமா 11 வாரமா 9 வாரமாங்கிறது நீங்க போறது உங்களோட டெடிகேஷனை பொறுத்து. கடவுளின் நம்பிக்கையோடு போறது நல்லது. இத்தனை கடவுளுக்கு கணக்கு வச்சுப்பீங்களா? நான் இத்தனை வாரம் நான் அப்படி பண்ணது கிடையாது, அதனால எனக்கு தெரியாது.
கிடையாது,
பட் கணக்கு வச்சுக்காம அன்போடு எனக்கு இது பண்ணி கொடுங்க. அவங்க நம்ம கேட்கவே வேண்டாம், நம்மளுக்கு என்ன வேணுமோ அவங்களே பண்ணி தருவாங்கல்ல. பர்டிகுலரா வந்து கல்யாணம் ஆகல, பர்டிகுலரா ஒரு விஷயம் இருந்ததுன்னா அதுக்கு வேணா நீங்க கணக்கு வச்சு போகலாம். பட் கடவுள் போறதுக்கு வந்து நினைச்சதெல்லாம் நடக்கும்னா நீங்க மனசார வழிபட்டாலே உங்களுக்கு எது நல்லதோ அதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். நம்ம ஒரு விஷயம் நினைச்சிருப்போம், இது நடந்தா நம்மளுக்கு சூப்பரா இருக்கும் அப்படின்னு. பட் இந்த பிக் பிக்சர்ல அது நம்மளுக்கு நல்லதா இருக்காது.
இருக்காது.
நான் அடிக்கடி என்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்வேன்னா, நம்ம ட்வின் டவர் விழும்போது ஒருத்தனோட கார் ஸ்டார்ட் ஆகவே இல்லை. எத்தனை வாட்டி அந்த காரை இன்னும் காலையில் இப்படி படுத்துற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கராஜ் கூட்டிட்டு போய் அதை ரெடி பண்ணி கிளம்புறதுக்கு ஒரு half an hour 45 minutes ஆனதுனால அவன் உயிர் தப்பிச்சது.
படுத்துற ஆயிடுது.
ஸோ நம்ம இப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்து அது பிரச்சனையா தெரியலாம், ஆனா ஃபியூச்சர்ல அதுவே நம்மளை காப்பாற்றக்கூடியதா இருக்கும்.
கண்டிப்பா
அதே மாதிரி இப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு ரொம்ப இனிக்கலாம், ஆனா அது ஃபியூச்சர்ல வந்து அது நம்மளுக்கு ரொம்ப வலி கொடுக்கக்கூடிய விஷயமா கூட இருக்கலாம்.
விஷயமா கூட இருக்கலாம்.
ஸோ பிக் பிக்சர் யாருமே தெரியாது, முருகனை தவிர யாருக்குமே தெரியாது. அதனால நம்ம வந்து சரணாகதி எப்பவுமே சரண்டர் பண்ணணும். முருகா எனக்கு நான் உன் காலில் விழறேன், என் பொண்ணுக்கு நல்ல வழி காமி, இல்லை எனக்கு ஒரு நல்ல வீடு எனக்கு கொண்டு அமைச்சு கொடு, ஏதோ ஒண்ணு. அதெல்லாம் சரணாகதிய தத்துவத்துல இருக்கும்போது கண்டிப்பா அதெல்லாம் நடக்கும்.
Okay, thank you so much mummy. நிறைய விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணீங்க முருகனை பத்தி. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு மறக்காம Om Sri Tara YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.